ஃப்ரெண்ட்ஸ், S B I வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள் தான். மொத்த வேகன்சி வந்து பாருங்கள், ஐநூற்றி நாற்பத்தோரு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ S B I பேங்க்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு ப்ரொபஷனரி ஆஃபீஸருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து ஃபோர்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மொத்தமாக வந்து உங்களுக்கு ஒரு ஐநூற்றி நாற்பத்தி ஒரு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ரெகுலர்லேயும் வேகன்சி இருக்குது, பேக்லாக்லேயும் உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் நான் சொன்ன பற்றில லாஸ்ட் டேட் வந்து ஃபோர்டீன்த் ஜூலை. ஸோ ரெண்டு கேட்டகரியாக வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபேஸ் ஒன் எக்ஸாம் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து இருக்கும். அது எப்போ நடக்குங்கிறத மந்த் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து மெயின் எக்ஸாம் வந்து ஸோ ஃபேஸ் டூவில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேஸ் த்ரீ வந்து சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக மூணு ஃபேஸாக வந்து உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். ஃபைனலாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். இதில் வந்து நீங்கள் ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங் வேணும் அப்படின்னா வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி பிடபிள்டிக்கு மட்டும் வந்து அந்த ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் வேணும்னா நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அது ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum twenty ஒன்று, மேக்ஸிமம் தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்டியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். எனி டிகிரி இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ மொத்தம் நான் மூணு ஃபேஸ் சொன்ன பற்றில அதில் ஃபேஸ் ஒன் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் இருக்கும். அது வந்து பாருங்கள் நூறு கொஷின்ஸ் வந்து வரும், நூறு மார்க் வந்து இருக்கும், ஒன் ஹவர் எக்ஸாம் இருக்கும். அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மெயின் எக்ஸாமுக்கு நீங்கள் மூவ் ஆவீங்க. மெயின் எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் இரநூறு கொஷின்ஸ் வந்து வரும். டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் உங்களுக்கு ஒரு ஐம்பது கொஷின்ஸ் இருக்கும், இரநூத்தம்பது கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஃபேஸ் த்ரீயில் வந்து சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் வந்து இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் கைக்கு இனிஷியலாக வந்து எழுபதாயிரம் எண்பதாயிரம் கிட்டக்க சேலரியை வந்து வரும். ஸோ இதில் வந்து பாருங்கள் செக்யூரிட்டி பாண்டுமே வந்து இருக்குது. எல்லா கவர்மெண்ட் ஜாப்லுமே இது கம்பல்சரி பண்ணிட்டாங்க. டூ லேக்ஸ் வந்து உங்களுக்கு பாண்டு வந்து இருக்குது. நீங்கள் மினிமம் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ்னாச்சும் வந்து கம்பல்சரியாக ஒர்க் பண்ணியே ஆகணும். இடையில நீங்கள் வெளியே வரும்போது வந்து வெளியே வரீங்க அப்படின்னா ஒரு டூ லேக்ஸ் வந்து நீங்கள் பே பண்ணிட்டு தான் வரணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க எழுநூற்றம்பது ரூபா ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் வேணும் அப்படின்னா வந்து ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அது வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்பர் ஆஃப் சான்சஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பற்றில, இது வந்து என்னன்னா ஸோ நீங்கள் மெயின் எக்ஸாம் வந்து உங்களை நீங்கள் அட்டன் பண்ணும்போது வந்து அந்த you are இடபிள்யூஎஸ்ஸாக இருக்கிறவங்களுக்கு நாலு தடவை சான்ஸ் கிடைக்கும். யூஆர்லேயே பிடபிள்டி இடபிள்யூஎஸ்ல பிடபிள்டியாக இருக்கிறீங்க, ஓபிசி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு தடவை சான்ஸ் கிடைக்கும்.
எஸ்சி எஸ்டிக்கெலாம் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்குலாம் நிறைய டைம் கூட நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஆனால் ப்ரீ ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து எத்தனை டைம் வேணாலும் சான்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஆனால் மெயின் எக்ஸாம் மட்டும் தான் வந்து பார்த்தோன்னா இந்த நாலு தடவை ஏழு தடவைன்னு கொடுத்துருக்காங்க பற்றில அந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோதான் சான்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து ஆன்லைனில் வந்து இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் பேமெண்ட்டுமே நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோ. அதே மாதிரி வந்து எக்ஸாம் சென்டர் வந்து பாருங்கள், நம்ம தமிழகத்தில் வந்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் சென்டர் இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது ஸோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு சென்டர் வந்து வேரியஸ் சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, ஈரோடு, கன்னியாகுமரி, நாகர்கோவில், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர், விழுப்புரம்லாம் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இது வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம். மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சென்னை, மதுரை, திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளி இந்த நாலு லொக்கேஷனில் தான் உங்களுக்கான மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இருக்குது. அதை கரெக்டாக கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.